சற்று நேரம் முன்ன நடந்த அந்த டாஸ்ல Bengal Warriorz ஜெயிச்சு முதல் ரேடுக்கு நீங்க வாங்க தம்பிகளா அப்படின்னு கூப்பிடுறாங்க பெங்களூரு புல்ஸை.
இது நம்ம நேரம்.
Bengaluru Bulls versus Bengal Warriorz. Bengaluru புல்ஸோட record breaker Pardeep Narwal உள்ள வரும் பொழுது பெங்கால் வாரியர்ஸுக்கு மணிந்தர் இல்ல. ஆனா முதல் ரெய்ட்லயே டேக்கிள் பண்ணி அனுப்புறாங்க.
Raider out. 1 point, Bengal Warriors.
Pardeep Narwal வராரு, பர்தீப் நர்வால் செல்கிறாரு.
என்ன ஒரு வேகத்துல வந்து அந்த ஒரு டாக்கிள் பாயிண்ட் எடுத்திருக்காங்க. டுப்கி அட்டெம்ப்ட் பண்ணாருங்க, இருந்தாலும் கூட அந்த செயின் டாக்கிள் இருந்து அம்மிக்கி உட்கார வச்சிருக்காங்க. பியூட்டிஃபுல்லான டிஃபென்சிவ் எஃபர்ட். சித்தேஷ் தட்கரே ரெடியா இருந்தாரு. அந்த பாயிண்ட் எடுத்திருக்காரு. முதல் பாயிண்ட், குவிக் பாயிண்ட் வேற வந்திருக்கு. இன்னைக்கு மணிந்தர் இல்லாத பட்சத்துல பிரணய் ராணே தான் மெயின் ரெய்டரா திகழ்வாரு போல for Bengal.
Absolutely extra pressure அவருக்கு. பேக் ஹோல்டுக்கான முயற்சி, ஆனா ரொம்ப ஃபீபிளான முயற்சி. பிரணய் ராணே ஃபுல் ஃபோர்ஸ்ல. Nitin Rawal consistent defender Nitin Rawal out.
Raider safe. 1 point, Bengal Warrior. Number 14 out.
இது முக்கியமான ஒரு தருணம் பெங்கால் வாரியர்ஸுக்கு. மற்றும் ஒரு raid point for Pranay Rane.
Red.
In fact இந்த ஆட்டத்தில் எடுக்கிற முதல் ரெய்ட் பாயிண்ட் அதுதான். இதுவரையும் டாக்கிள்லேயே டீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பெங்கால் வாரியர்ஸ். பட் பிரணய் ராணே அந்த ரெய்ட் பாயிண்ட் அக்கவுண்ட் டேலியை ஓபன் பண்ணியாச்சு.
வா தலைவா வா. கண்டிப்பா இன்னைக்கு பர்தீப் அவரோட ஃபார்ம் ரீகெயின் பண்ணி ஏங்க ஏங்க அப்படியே நின்னு தப்பிச்சிருக்காருங்க.
3.
பியூட்டிஃபுல்லா தப்பிச்சிருக்காரு. மாட்டினாரோ அப்படின்னு பதட்டமா இருந்தது ஒரு செகண்ட்.
2 1 2 1 8.
ஒரு டுப்கி போகட்டுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பியூட்டிஃபுல்லா பாயிண்ட்ஸ் எடுத்து தள்ளிருக்காரு. ரெண்டு மெயின் டிஃபெண்டர்ஸ் Nitesh மற்றும் Fazal.
3 points, Bengaluru Bulls. Number 2 1 and 8
Super raid.
HP Racer Jensing super raid from record breaker Pardeep Narwal.
out.
பழைய பர்தீப் நர்வாலா இந்த ரெய்ட்ல வந்திருக்காரு உள்ள. அந்த டுப்கிய பார்க்க எவ்வளவு பேர் ஆசைப்பட்டாங்க. இதோ நான் போட்டு காட்டுறேன்னு போட்டு காட்டியிருக்காரு. முன்னாடி வந்து அந்த டேக்ல நிகழ்த்தினாரு. இங்க பெங்கால் வாரியர்ஸ் ஒரு 2 raid, multiple points வருமா? வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல முயற்சி. பட் கடைசியில டிஃபென்ஸோட கைதான் ஓங்கி இருக்கு.
Raider out.
Pranay Rane வந்தாரு.
1 point, Bengaluru Bulls.
Pranay ராணேயை மடக்கி போட்டிருக்காங்க பெங்களூரு டிஃபென்ஸ்.
ஆஹா, படு க்ளோஸா இருந்ததுங்க. அங்க வந்து தப்பிச்சு போயிருப்பாரோ அப்படின்னு யோசிச்சோம்.
नहीं किया था,
டபுள் டை ஹோல்ட் அங்க அழகா புடிச்சு இழுத்தாங்க. ஆனா ரொம்ப க்ளோஸா, ஆஹா தாண்டி இருக்காரான்னு பார்த்தோம். பட் ஆனா காத்துல தாங்க கை தாண்டமா இருந்துச்சு. லேண்ட் ஆனப்ப அந்த வெள்ளக்கோடு மேலதான் லேண்ட் ஆயிருக்கு. அது ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு டிஃபென்சிவ் எஃபர்ட் தான் இழுத்து புடிச்சிருக்காங்க.
Raider out.
அகனைசிங்லி க்ளோஸ், அதுதான் அவரும் ஃபீல் பண்றாரு.
அதை கண்டிப்பா செஞ்சு ஆயிருக்கணுங்க. ஆனா இங்க வந்து மடக்கி போட்டிருக்காங்க. சூப்பரான Defensive effort.
Raider out. 1 point Bengal Warriors.
Nitesh Kumar ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. பச்சை குதிக்கலான்னு பார்த்தாரு, இருந்தாலும் கூட இறக்கி வச்சிருக்காரு. நிதேஷோட டைமிங் அருமையா இருந்திருக்கு. இது வரைக்கும் அந்த செயினை விட்டு உடச்சிக்கிட்டு ஆல்மோஸ்ட் சோலோவா மடக்கி இருக்காரு. டுவோடைக்காக உள்ள வந்திருக்கிறது விஸ்வாஸ். ஆங்கிள் இருந்து விடுவிச்சு 2 பாயிண்டோட வெற்றிகரமா திரும்பி இருக்காரு விஸ்வாஸ்.
2 points Bengal Warriors.
So ரெண்டே பிளேயர்ஸ் மேட்டில் இருக்க போறாங்க ஃபார் Bengaluru.
Number 14, 22 out.
எங்கீங்க நான் சொன்னது நிதின் ராவலுக்கு வந்து பாயிண்ட் 3 பாயிண்ட் கிடைக்கும்னா நான் எனக்கு வரல, உங்களுக்கு வந்துருச்சா?
எனக்கு மட்டும்தான் வந்திருக்க. நான்
வெற்றி வெற்றி. சரி, okay, enjoy. So Vishnu வாழ்த்துக்கள், அந்த ஒரு பாயிண்ட் வந்திருக்கு.
Raider out. Bonus point Bengaluru Bulls. 1 point Bengal Warriors.
அதுக்குள்ள பெங்கால் வாரியர்ஸ்க்கு மற்றும் ஒரு பாயிண்ட் வந்திருக்குங்க. முதல் ஆல் அவுட்டுக்கு தள்ளப்பட போறாங்க பெங்கால் வாரியர்ஸ். வந்து பெங்களூரு புல்ஸ் தள்ளிட்டு இருக்காங்க. So last man standing for them.
Red.
வேடிக்கையா இருக்கு. அதாவது அந்த ஆல் அவுட் வந்தாச்சு பெங்களூரு புல்ஸ். பர்தீப் நர்வால் ஒரு Super right எடுத்துமே பெங்களூரு புல்ஸ்னால அந்த மொமெண்டம் எடுக்க முடியலன்றது ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு எனக்கு.
All out. 1 + 2. 3 points Bengal Warriors.
அப்பனா அந்த ஒரு சூப்பர் ரைட் எடுத்ததுக்கு அப்புறம் அவரையும் நம்ம பார்க்கல. ஆல் அவுட்டும் நிகழ்ந்திருக்கு. பெங்கால் வாரியர்ஸ் ஒரு மிகப்பெரிய லீடுக்கு போறாங்க.
பர்தீப் மறுபடியும் வந்திருக்காரு. போங்க பர்தீப், சுறுசுறுப்பா போங்க போங்க, எக்கச்சக்கமா பாயிண்ட் எடுத்துட்டு வாங்க. பழைய பர்தீப்பை பார்க்கணும் அப்படின்னு தான் எங்களுக்கு ஆசை. ஆனால் பசல் வந்து அங்க great wall of China மாதிரி நின்னாரு பாருங்க.
Raider out. 1 point Bengal Warriors.
ஆனா அடிபட்டிருக்கு போல. ஆஹா, என்ன நடந்தது?
நாங்க அது என்ன புடிங்க, அது double thigh hold solo tackle. Pardeep Narwal மாதிரியான ஒரு ஜாம்பவான் ரேடரை சுலபமா டாக்கிள் செஞ்சிருக்காரு சுல்தான் ஃபசல் அத்ராச்சலி.
இன்ஃபேக்ட் இங்க Full ஃபோர்ஸோட தாண்ட குதிச்சப்போ
Official time out.
ஈஸியா தப்பிக்க முடியிற ஒரு வாய்ப்பு அங்க உருவாச்சு. பட் இங்க 8 point still. Pranay Rane highline defence விளையாடுறாங்க. குவிக் ரெய்டர், அருமையான ஃபுட் ஒர்க் அவருக்கு. நிதின் ராவல் போன முறை நிதின் Rawal Pranay ராணேயை Tackle பண்ணாரு.
Raider safe. 1 point Bengal Warriors.
இம்முறை Pranay ராணேயோட கைதான் நோக்கி இருக்கு.
Number 14 out.
நிதின் ராவல் மறுபடியும் பெஞ்சில்.
நாலாவது முறை நிதின் ராவல் பெஞ்சுக்கு போறத பாக்குறோம். அங்க அந்த இன்ஃபேக்ட் ஆங்கிள் மேல நிதின் ராவலோட கால் ஒரு அமுக்கு அங்க இருந்தாலும் அத கை புடிச்சிருந்தா கூட கொஞ்சம் ஒரு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்காது. பட் கிளீனா வந்து தப்பிச்சிருக்காருங்க.
நிதின் ராவல் ஒவ்வொரு முறையும் ஆங்கிள் ஹோல்டுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த வேகம் பிரணய் ராணேக்கு தான் அதிகமா இருந்திருக்கு. ரெண்டாவது All அவுட்டும் நிகழுமா?
Raider out. 1 point Bengal Warriors.
ஆனா Second ஹாஃப்ல ஒரு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ்ல உள்ள வந்தே ஆகணும் பெங்களூரு புல்ஸ். சுஷீல் மூணாவது முறை அவுட் ஆகுறாரு. இந்த half season 7 champions Bengal Warriors தான் டாமினேட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஒரு டிஃபரன்ஸை உடைக்கிறதுக்கு நீங்க பெங்களூரு புல்ஸோட பிக்சர்ல பாக்குற பர்தீப் நர்வால் அப்படிதான் ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஆகணும் இல்லையா பண்ணா?
ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். பெங்களூரு வந்து கண்டிப்பா தன்மானத்தை காட்டணும், வெறித்தனமா ஆடணும். அவங்க நல்லா ஆடி ஜெயிச்சாங்கன்னா மத்த டீம்ஸுக்கு கொஞ்சம் பிளே ஆஃப் கனவுல கலைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
மறுபடியும் ஒரு பாயிண்ட்.
1 point Bengal Warrior.
Pranay Rane Bengal வாரியர்ஸோட கைதான் தொடர்ந்து ஓங்கிக்கிட்டு இருக்கு.
Number 22 out.
பட் பர்தீப் நர்வால் வரணுங்க, வரணும், வந்து இறங்கி Points எடுக்கணும்.
Red.
அப்போ இந்த டிஃபரன்ஸை ஈஸியா மாத்தி எழுதலாம். எவ்வளவு சுலபமா சௌரப் நந்தல் மேல அந்த டச் போட்டாருன்னு பார்த்தா இதுதான் இதைத்தான் இதைத்தான் நாங்க எதிர்பார்த்தோம்.
2 points Bengaluru Bulls.
Pardeep Narwal என்கிற raiding ஜாம்பவானோட மாயா ஜாலத்தை தான் மறுபடியும் பார்க்கிறோம்.
Number 14, 17 out.
டுப்கி கிங் is back.
வா தலைவா வா, இததான் எதிர்பார்த்தோம் அப்படின்னு பல வாட்டி கத்திக்கிட்டு இருக்கோம்.
Red.
அந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்கணும் பர்தீப் நர்வால். 2 பாயிண்டோட திரும்ப போயிருக்காரு. முதல் வாட்டி வந்து முதல் பாதியில ஒரு சூப்பர் ரைட் போட்டு 3 பாயிண்ட் அள்ளுனாரு. இப்போ அந்த மல்டிபிள் ரைட் பாயிண்ட்ஸ் வந்து குவிச்சா மட்டும்தான் இந்த ஒரு அணிக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஆனா பிரணய் ராணிய எப்படி நிறுத்துறது அப்படிங்கிற ஒரு ஸ்கெட்ச் போடணும். போட்டது மட்டும் இல்லாம அதை நிவர்த்தி செய்யணும் Bengaluru Bulls.
1 point Bengal Warrior. Number 44 out.
Pardeep உள்ள வந்திருக்காரு. 7 பிளேயர்ஸும் மேட்ல இருக்காங்க. சோ போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கானா இங்க வந்து கிஃப்ட் கொடுத்திருக்காங்க.
Raider safe.
Nitesh பொறுமையின் சிகரமா இருந்திருக்க வேண்டிய சமயத்துல போய் அவசரப்பட்டு பர்தீப்ப சோலோவா பேக் ஹோல்ட் பண்ண ட்ரை பண்ணி கிஃப்ட் கொடுத்திருக்காருங்க பாயிண்ட்.
1 point Bengaluru Bulls. Number 2 out.
காப்பாத்துறவர் இம்முறை 4 டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது பாயிண்ட் ட்ரை பண்ணுவார, பண்ணிருக்காரு.
2 points Bengal Warrior.
பாப்பா என்னமா பாயிண்ட் எடுத்திருக்காரு பாருங்க. அருள் நந்தபாபு நம்ம தமிழ் வீரர் அங்க சப்ஸ்டிடியூஷன்ல உள்ள வந்தார்.
Number 4 and 14 out.
அவரை தான் முதல்ல தொட்டு அதுக்கப்புறம் போற போக்குல அட்டாக் பண்ண வந்த டிஃபெண்டரையும், அதாவது நிதின் ராவலியும் அவுட் பண்ணிட்டு போறாரு.
இங்க ஒரு அட்வான்டேஜே நீங்க பாத்தீங்கன்னா பிரணய் ராணியோட வேகம் தாங்க.
4 first.
அந்த ஒரு வேகத்துல வந்து டிஃபென்சிவ் எண்ட்ல இருந்து எரர்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. டெரரா வர்ற பிரணய எரர்னால பாயிண்ட் கொடுத்து கொடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க.
பர்தீப் நர்வால் இவர் இருக்கிற வரை பெங்களூரு புல்ஸுக்கு நிறைய நம்பிக்கை. இந்த மேட்ச்ல 8 பாயிண்ட் எடுத்தாச்சு. ஆனா அவரை நாங்க காலி பண்ணிட்டோம், பண்ணிடுறோம், பண்ணியாச்சு.
Raider out. Bonus point Bengaluru Bulls. 1 point Bengal Warriors.
Bengal Warriors இரண்டாவது ஆல் அவுட்டை நிகழ்த்த தயாரா இருக்காங்க. போன முறை டாக்கில் சக்சஸ் கிடைக்கல, ஆனா இம்முறை சக்சஸ் கிடைச்சிருக்கு.
Red.
Nitesh பழிக்கு பழி வாங்கி இருக்காரு. தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு சாலிடான angle Hold.
All out Bengaluru Bulls. 1 + 2, 3 points Bengal Warriors.
but இங்க மறுபடியும் ஒரு ஆல் அவுட் வந்திருக்கு. 3 புள்ளி மற்றும் பெங்கால் வாரியர்ஸ் பக்கம் போய் சேர்ந்திருக்கு.
அதாவது ஒரு கோடிக்கு மேல் கொடுத்து அஜின்கியா பவார வாங்கி 10 நிமிஷத்துக்கு இறக்க வேண்டிய ஒரு கட்டாயமா இருக்கு. அபர்ணா அங்கேயும் அவுட்டு. அஜின்கியா பவார் வந்த முதல் ரெய்ட்ல ஒன்னும் செய்ய முடியாமல் பெஞ்சுக்கு போக வேண்டிய கட்டாயம்.
Raider out. 1 point Bengal Warriors.
பசல் அத்ராச்சிலி ஹைஃபை அவருக்கு.
வாமா மின்னல் அப்படின்னு சொல்லலாம்னு இருக்கு. ஆனா பர்தீப் மின்னல் வேகத்துல போக மாட்டாரு. பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்துட்டு வந்தா போதும். மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்தா மட்டும்தான் இந்த போட்டியில உசுறு இருக்கும் அவரோட அணிக்கு. சோ இந்த சூப்பர் 10, மூணாவது சூப்பர் 10 தாங்க வந்திருக்கு இந்த ஒரு சீசன்ல.
Raider safe, 1 point Bengaluru Bulls, number 2 out.
முந்தியெல்லாம் வந்து தினம் ஆடுறப்பெல்லாம் சூப்பர் 10 எடுப்பாரு பர்தீப். One point at a time is better than multiple points அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் ஆடிட்டு இருக்காங்க போற Bengal Warriorz.
ஏற்கனவே விஸ்வா சூப்பர் 10 எடுத்தாச்சு. சரி, நானும் கம்பெனி கொடுக்கறேன்னு ட்ரை பண்ண பிரணய் ராணைய கடைசி நொடியில டேக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்புறாங்க.
Raider out, 1 point Bengaluru Bulls.
Pranay Rane முயற்சி செய்தாரு, மிட்லைனை தாண்டி விரல் வைக்க, பட் அவரால் அதை கம்ப்ளீட் பண்ண முடியல. என்ன நடந்ததுன்னா அஜின்கியா பவாருக்கு முன்னாடி அந்த ஆங்கிள் ஹோல்ட், அந்த சப்போர்ட்ல ஒரு இழு இழுத்தாங்க. 13 பாயிண்ட் வித்தியாசத்துல பின்தங்கி இருக்காங்க.
ஜெய் பகவான் வெகு நேரத்துக்கு அப்புறம் வந்திருக்காருங்க. ஆனா மாட்டிருக்காரு, மடக்கி போட்டிருக்காங்க. பெங்காலோட defence கண்டினியூஸா points எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Raider out, 1 point Bengal Warrior.
15வது டாக்கிள் பாயிண்ட் வந்திருக்கு ஃபார் Bengal Warriorz.
ஒரு முதல் பாயிண்ட் அவருக்கு கிடைக்குமா? கிடைக்கல. டபுள் தை ஹோல்ல அவரை மடக்கி அனுப்பியிருக்காங்க.
Raider out, 1 point Bengaluru Bulls.
உட்கார வச்சிருக்காங்க அங்க அந்த டபுள் தை ஹோல்ல. சோ சுந்தர விஸ்வா டாக்கிள் செய்யப்பட்டு பெஞ்சுக்கு போயிருக்காரு. டூ ஆர் டை ரெய்டுக்காக உள்ள வர்றாங்க பெங்களூரு புல்ஸ். ஆனா என்னதான் டூ ஆர் டை ரெய்டுக்கு வந்தாலும் டூ ஆர் டைன்னு நான் தான் தலையில துண்டு போட வேண்டிய நிலைமை கொண்டு வந்திருக்காங்க பெங்களூரு புல்ஸ். விஷ்ணு,
இங்கேயாவது ஒரு பாயிண்ட் வருமா? ஆஹா, ஜெய் பகவான். நிறைய எதிர்பார்ப்புகளோடு இந்த சீசன்ல ஜெய் பகவான் உள்ள வந்திருந்தாலும் இந்த ஒரு ஆட்டத்துல ஆறாவது முறை அவுட் ஆகுறாரு வித் ஜஸ்ட் 1 பாயிண்ட்.
Raider out, 1 point Bengal Warrior.
என்ன நடந்ததுன்னா அந்த டேக்கிள் பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஏன்னா ஆட்டம் முடியறதுக்கு இன்னும் ஃபியூ செகண்ட்ஸ் அண்ட் ஆட்டம் ஜெயிச்சாச்சு Bengal Warriorz அணி. டாமினேட் பண்ணி ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்றதுதான் கரெக்டா இருக்கும். டிஃபென்ஸ்லயும் சரி, ரேட்லயும் சரி, எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்காமல் பெங்களூரு புல்ஸ் மற்றும் ஒரு ஆட்டத்தை இழந்திருக்காங்க.
Match over.
அண்ட் ரொம்ப கன்வின்சிங்கான ஒரு டிஃபீட் தாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க Bengal Warriorz. Bengaluru புல்ஸுக்கு மூச்சு வாங்குறது கூட சான்ஸ் கொடுக்காத அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. டாக்கிள் பாயிண்ட்ஸ் மட்டுமே 18, 22 பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க பெங்கால் ரெய்ட்ல. அண்ட் பெங்களூரு புல்ஸ் 19 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்தாலும் கூட அந்த டாக்கிள் வந்து 8 புள்ளி தாங்க, பிலோ ஆவரேஜ் ஆடி இருக்காங்க. ஸோ இப்போ அந்த வின்னிங் மூமெண்ட்ஸ் தான் அந்த செலிப்ரேஷனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 22 raid points versus 19 points for Bengaluru Bulls. Tackle points பார்த்தீங்கன்னா 18 வச்சிருக்காங்க. மறுதரப்புல பெங்களூரு புல்ஸ் பக்கம் 8 தாங்க இருந்திருக்கு. இரு முறை வந்து 4 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க ஆல் அவுட் பண்ணி.